வணிகர் சங்க பேரமைப்பின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வணிகர்களை காத்திட ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
இந்திய மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
இந்திய மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
உணவு உண்ணுக்கு உணவு உண்ணும் உணவுக்கு வரி.
உலகம் முழுவதும் உண்ணுக்கும்
உடுத்தும் உடைக்கு வரி. குடியிருக்கும் வீட்டிற்கும் வரி.
குடியிருக்கும் வீட்டிற்கும் வரி.
நீதியா இது நீதியா?
நீதியா
இது நீதியா?
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
வரிக்கு மேல் வரி போடும் மத்திய அரசே,
வரிக்கு மேல் வரி போடும் மத்திய அரசு,
வரி வசூலிக்கும் வணிகருக்கு என்ன செய்தாய்?
வரி வசூலிக்கும் வணிகர்களுக்கு என்ன செய்தாய்?
வரிக்கு மேல் வரி போடும் மத்திய அரசே,
வரிக்கு மேல் வரி போடும் மத்திய அரசு,
கல்வியும் மருத்துவத்தையும் இலவசமாகத்தா.
கல்வியும் மருத்துவத்தையும் இலவசமாகத்தா.
வரிக்கு மேல் வரி போடும் மத்திய அரசே,
வரிக்கு மேல் வரி போடும் மத்திய அரசே,
கல்வியும் மருத்துவத்தையும் இலவசமாகத்தா.
கல்வியையும் மருத்துவத்தையும் இலவசமாகத்தா.
கார்ப்பரேட் நிறுவனங்கள் வாழ
நிறுவனங்களை வாழ
சிறு வணிகர்கள் சாவதா? கார்ப்பரேட் நிறுவனங்கள் வாழ்ந்திட சிறு வணிகர்கள் சாவதா? திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வணிக வணிகர்கள் எதிரான வரிகளை திரும்ப பெறு. அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே. ரெடிமேட் ஆடைகளுக்கு அதிகமான வரி போடும் அமல் அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே.
அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே.
ரெடிமேட் ஆடைகளுக்கு அதிக வரியை அமல்படுத்தாதே.
ரெடிமேட் ஆடைகளுக்கு அதிக வரியை அமல்படுத்தாதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
தொழில் உரிமை கட்டணத்தை திரும்ப பெறு.
தொழில் உரிமை கட்டணத்தை திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
தொழில் உரிமை கட்டணத்தை திரும்ப பெறு.
தொழில் வணிக உரிமை கட்டணத்தை திரும்ப
மாநில அரசே, மாநில அரசே,
மாநில அரசே, மாநில அரசே, குப்பை வரியை
குப்பை வரியை தமிழகம் முழுதும் குறைத்து சீராக்கு.
தமிழகம் முழுவதும் திறக்கி சீராக்கு.
மன்ன மாநில அரசே, மாநில அரசே,
மாநில அரசே, மாநில அரசே,
நூறு விழுக்காடு ஏற்கப்பட்ட சொத்து வரியை
நூறு விழுக்காடு ஏற்றப்பட்ட சொத்து வரி ஆண்டுதோறும் ஆறு வரி பர்சன்ட் வரிவை.
ஆண்டுதோறும் ஆறு உயர்வு. நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
மாநில அரசே, மாநில அரசே,
மாநில அரசே, மாநில அரசே,
நூறு விழுக்காடு மேல் ஏற்பட்ட சொத்து வரியை
நூறு விழுக்காடு ஏற்றப்பட்ட சொத்து வரியை
மேலும் ஆண்டுதோறும் ஆறு உயர்வு, ஆறு பர்சன்ட் உயர்வு.
ஆறு ஆண்டு ஆறு பர்சன்ட்
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே,
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே.
இந்திய மக்களை துன்புறுத்தாதே.
இந்திய மக்களை துன்புறுத்தாதே.
மத்திய அரசே, மத்திய அரசே, துருமை துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே.
மத்திய அரசே, மத்திய அரசே, துன்பம் கொடுக்காதே, துன்பம் கொடுக்காதே.
இந்திய மக்களை துன்புறுத்தாதே.
இந்திய மக்களை துன்புறுத்தாதே.
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
கொடுமைப்படுத்தாதே, கொடுமைப்படுத்தாதே.
கொடுமைப்படுத்தாதே, கொடுமைப்படுத்தாதே.
வணிகர்களை கொடுமைப்படுத்தாதே.
கொடுமைப்படுத்தாதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மக்களை கொடுமைப்படுத்தும் வரிகளை திரும்ப பெறு.
மக்களை கொடுமையும் திரும்ப திரும்ப பெறு.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
பேரமைப்பின் கோரிக்கைகளை நிறைவேற்று.
பேரமைப்பின் கொள்கைகளை நிறைவேற்று.
மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே, நிறைவேற்று, நிறைவேற்று.
மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே, நிறைவேற்று, நிறைவேற்று.
பேரமைப்பின் கோரிக்கைகளை நிறைவேற்று.
பேரமைப்பின் கொள்கைகளை நிறைவேற்று.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
வணிக சங்க பேரமைப்பின் ஆர்ப்பாட்டம்.
வணிக சங்க பேரமைப்பின் ஆர்ப்பாட்டம்.
வெல்வோம், வெல்வோம்.
வெல்வோம், வெல்வோம்.
நம் கோரிக்கையினை வெல்வோம்.
நம் கோரிக்கைகளை வெல்வோம்.
நிற்போம், நிற்போம்.
நிற்போம், நிற்போம்.
ஓர் அணியாக நிற்போம்.
ஓர் அணியாக நிற்போம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி பெறும் வரை போராடுவோம்.
வெற்றி பெறும் வரை போராடுவோம்.
இரப்பா ஞானவேலு, வேலூர் மாவட்ட தலைவர், தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பு. இன்றைக்கு மத்திய மாநில அரசுகள் வணிகர்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற வரியை வரியை எதிர்த்து இன்றைய தினம் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பில் ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் சொல்ல போகின்ற இந்த சொல்லுகின்ற கருத்து என்னவென்று சொன்னால், ரெடிமேட் ஆடைகளுக்கு இருபத்தெட்டு விழுக்காடு பரிசீலிக்கப்பட்டு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அவைகளை அமல்படுத்தக்கூடாது என்றும், அதே நேரத்தில் வாடகை கட்டணங்களுக்கு பதினெட்டு விழுக்காடு வரி என்பதையும், அபரிமிதமாக போடப்பட்டிருக்கின்ற குப்பை வரி, சொத்து வரி ஆண்டுதோறும் ஆறு விழுக்காடு என்பதையும் எதிர்த்து அந்த ஆணைகளை திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆர்ப்பாட்டம். மத்திய மாநில அரசுகள் இந்திய மக்களை எப்படி வைத்திருக்கிறது சொன்னால், சீனாவிலேயும் மக்கள் தொகை உண்டு, இந்தியாவிலும் மக்கள் தொகை உண்டு. அந்த தனிநபர் வருமானம் ஆண்டு ஒன்றுக்கு பதிமூணாயிரம் டாலர், இந்தியாவிலே ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர். அப்படி என்றால் சீனாவிலே எண்பத்தையாயிரம் ரூபாய் ஒரு மாத வருமானம் ஒருவர் பெறுகிறார். ஆனால் தமிழகத்திலே, இந்தியாவிலே பதினெட்டாயிரம் தான். இந்த நிலையில் இத்தனை கடுமையான வரிகளை அரசு விதிக்கின்ற பொழுது மக்கள் அனைவரும் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாகவே இந்த வணிகத்திலே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐந்து விழுக்காடு வணிக பொதுமக்கள் வணிகத்தில் வந்து கொண்டிருந்தார்கள். ஒரு சுய வேலைவாய்ப்பை வழங்குகின்ற ஒரு அமைப்பாக இந்த வணிக நிறுவனம் இருந்தது. ஆனால் இப்பொழுது பத்து விழுக்காடு மக்கள் இந்த வணிகத்தை விட்டே வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். காலம் காலமாக வணிகம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கார்ப்பரேட் நிறுவனங்கள் இங்கு வந்து ஆக்கிரமிப்பு செய்து இந்த வணிகங்கள் எல்லாம் அழித்துக் கொண்டிருக்கிறது. இதை அரசு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் கடுமையாக போராட வேண்டிய கட்டத்திலே அரசு எங்களை தள்ளி கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.